கள்வனின் காதலி அத்தியாயம் ஐந்து. பல்லி சொல்கிறது. அபிராமியின் குழந்தை உள்ளமாகிய மகாராஜ்யத்தில் முத்தையன் ஏக சக்ராதிபதியாக அரசு புரிந்து வந்தான். பால் மனம் மாறாத ஒரு பெண் குழந்தை தன்னுடைய தாயார், தகப்பனார், பாட்டன், பாட்டி, மாமன், மாமி, சித்தி, அத்தை முதலிய உறவினர் எல்லாரிடத்தும் செலுத்துவதற்குரிய அவ்வளவு நேசத்தையும் அவள் தன்னுடைய அண்ணன் மீதே செலுத்தி வந்தாள். தட்டு தடுமாறி நடக்கும் சின்னன் சிறு வயதிலே அண்ணன் பள்ளிக்கூடம் போகும்போது இவள் தானும் போவேன் என்று அழுவாள். அவன் பள்ளிக்கூடத்திலிருந்து திரும்பி வரும்போது இவள் தான் வாசல் கதவை திறக்க வேணும். வேறு யாராவது திறந்து விட்டால் அன்று வீடு ரகளைப்பட்டு போகும். வீட்டில் தனக்கு பட்சணம் கொடுத்தால் அதை தின்ன மாட்டாள். பத்திரமாய் வைத்திருந்து அண்ணன் பள்ளிக்கூடத்திலிருந்து வந்த பிறகு அவனுக்கு கொடுத்து விட்டுத்தான் தின்பாள். இராத்திரியில் அவன் கையால் பால் கொடுத்தால் தான் குடிப்பாள். அவன் வைத்தாலும் அடித்தாலுங்கூட அவளுக்குச் சந்தோஷமே. அவள் பொறுக்காத விஷயம் ஒன்றே ஒன்று தான். முத்தையன் தன்னுடன் காய் விட்டு விட்டால், அதாவது பேசமாட்டேனென்று சொன்னால் அதை மட்டும் அவளால் சகிக்க முடியாது. தாங்க முடியாத துக்கம் வந்துவிடும். அழுது கண் சிவந்து போய்விடும். ஏற்கனவே இவ்வாறு இரத்தபாசத்தினால் பிணைக்கப்பட்ட இந்த குழந்தைகள் உலகத்திலே அனாதைகளாக விடப்பட்டதனால் அவர்களுடைய பரஸ்பர வாத்சல்யம் ஆயிரம் மடங்கு அதிகமாயிருந்தது. இப்படியாக தன்னுடைய குழந்தை இருதயத்தின் அன்பு முழுவதையும் உரிமை கொண்ட அண்ணன் இப்போது கொஞ்ச நாளாக ஏதோ ஒரு மாதிரியாயிருந்து வருவதை அபிராமி உணர்ந்தாள். அவனுக்கும் தனக்கும் இடையில் ஏதோ ஒரு விதமான மானசீக தடை ஏற்பட்டு வருவதாக அவளுக்கு தோன்றிற்று. அடிக்கடி முத்தையன் சிந்தனையில் ஆழ்ந்துவிடுவான். அபிராமி சொல்வது அவனுடைய காதில் விழாது. என்ன அண்ணா யோசிக்கிறாய் என்று கேட்டால், உனக்கு ஒன்றும் இல்லை போ என்பான். இவள் ஏதாவது விளையாட்டாய் பேசினால், என்ன விளையாட்டு, சும்மா இரு என்பான். சிரித்தால் கூடச் சிரிக்க மாட்டான்.